ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜே. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே சக்தியும் பொன்னியும் சேர்ந்துக்கிட்டு இந்த பக்கம் வந்து கண்ணு தெரியாத ஒரு ஜோடிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதனால வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சக்தியுமே இருந்துக்கிட்டு அந்த கப்புள்ஸ்க்காக இந்த மாதிரி வந்து நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. சொல்லப்போனால் அவங்கள ஒரு ஃபுல் ஃபேமிலியாகவே அவங்களே வந்து ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க ஜெயாவோட குடும்பத்துக்குமே பயங்கர ஆச்சரியமா இருக்கு. சக்தி இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுவான்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே சர்ப்ரைஸ் ஆயிடுறாங்க. சொல்லப்போனால் பிரீத்தி வரைக்குமே ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே அடுத்து நைட்டு வந்து இன்னைக்கு வரலட்சுமி பூஜை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தப்பட்ட மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் கரெக்டாக கார்த்திக்குமே அவங்களோட அம்மா கால் பண்ணி இந்த மாதிரி அவங்க அப்பாவுக்கு லைட்டாக வந்து நெஞ்சு வலி வந்ததா சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்பவே வந்து பயப்பட்டாலும் ஆனால் கார்த்தி எதை பற்றியுமே கவலைப்படாம ரொம்ப ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த பக்கம் சக்தியுமே இருந்துட்டு, ஏன்டா அப்பாவுக்கு நெஞ்சு வலி வந்திருக்கு இப்படி நீ உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நீ சும்மா இரு சக்தி, எங்க அப்பாவுக்கு இதே வேலை தான், என்னை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா இப்படிதான் ஏதாவது ஒரு நாடகத்தை போட்டு என்னை வர வைக்க ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் நடக்கிற கலவரத்தெல்லாம் இந்த பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது கேட்டவொடனே தான் சரி ஓரளவுக்கு எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே கொஞ்சம் காம் ஆகுறாங்க. ஆனால் அப்படியுமே இருந்து இந்த பக்கம் ஜெயா வந்து, சரிடா நீ இவ்வளோ நாள் வந்து இருந்துட்டல்ல, போய் உங்க அப்பா அம்மாவை பார்த்துட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் அனுப்பி வைக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனால் கார்த்தியுமே இருந்துட்டு இன்னைக்கு நான் வரலட்சுமி பூஜையை முடிச்சுட்டு தான் கிளம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அடுத்து பூஜைக்கு உண்டான வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்புறாங்க. அதே நேரத்தில் இந்த பக்கம் பவானி பொன்னி எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இங்க பூஜைக்காக என்னென்னலாம் செய்யணும், அது மட்டும் இல்லாம இங்க சாமிக்கு அலங்காரம் பண்றது அந்த மாதிரி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எப்பவும் போல சரி இது பொண்ணுங்களோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க சக்தி, சுந்தர், சண்முகம், கார்த்திக் அவங்க எல்லாருமே வந்து இதை பத்தியுமே கண்டுக்காம அவங்களுக்கு பிடிச்ச வேலையை செஞ்சுட்டு அவங்க பாட்டுல ஜாலியாக சுத்திட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் சந்திரசேகர் மட்டும் இந்த பக்கம் வந்து பொன்னியும் பவானியும் செய்யற விஷயங்கள்லாம் கவனிச்சுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஜெயாவுமே வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பிரீத்திக்குமே பயங்கரமா கடுப்பாயிட்டு இருக்கு. சொல்லப்போனா அவங்களால இந்த மாதிரி வந்து சக்திக்கும் பொன்னிக்கும் அந்த கோயில்ல மாலை மாத்திக்கிற நிகழ்ச்சி நடந்ததுல இருந்து அவங்களுமே ரொம்பவே அப்செட் ஆயிருக்காங்க. எப்படியாவது இந்த விஷயத்துல அவங்கள தடுத்தாகணும், இந்த பொண்ணியை அந்த வீட்டை விட்டு அனுப்பி ஆகணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோட என்ன வேணாலும் பண்ண தயாராகவே இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் இங்க பிரீத்திக்குமே என்ன பண்றதுன்னே தெரியல. இங்க கார்த்தியுமே கொஞ்சம் டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அவருமே வந்துகிட்டு இன்னைக்கு நான் எங்க வீட்டுக்கு போறேன், நீங்களும் வரியா வரீங்களா பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தி கிட்ட எப்பவும் போல பயங்கரமா வந்து சொல்ல விட்டுட்டு இருக்காரு. ஆனா அந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துகிட்டு கார்த்திகை நினைச்சிட்டு இவன் வேற எப்ப பார்த்தாலும் நம்மளை டார்ச்சர் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எரிஞ்சு எரிஞ்சு அவங்க கிட்ட விழுந்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் சக்தியும் இருந்துகிட்டு, ஏன் பிரீத்தி இந்த மாதிரி வந்து வேணா கார்த்திக் கூட போயிட்டு வந்துடுறேன், சும்மா போய் அவங்க வீட்டையும் சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும், அது மட்டும் இல்லாம உனக்கும் வந்து கொஞ்சம் ஃப்ரீ வெளியில போயிட்டு வந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், நீ ரொம்ப ப்ரெஷரா இருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சக்தியுமே இந்த பக்கம் அவங்களுக்காக அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதனால சரி சக்தி சொல்றான் அப்படிங்கிறதுக்காக சரி இந்த கார்த்தி வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து ரெண்டே நாள்ல கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இந்த பூஜை முடியறதுக்குள்ள ஏதாவது பொன்னியை பழி வாங்கி ஆகணுங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த மாதிரி பொன்னியோட வேண்டுதலை கெடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுமே பொன்னி பண்ற விஷயத்தெல்லாம் கவனிச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் வரலட்சுமி பூஜையில இந்த மாதிரி வந்து விளக்கெல்லாம் ஏத்தி வச்சு எல்லாருமே அவங்களோட வேண்டுதலை வேண்டி இந்த மாதிரி சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அப்ப கண்டிப்பா இந்த பக்கம் பொன்னியோட விளக்கு அணைச்சி அவங்களோட மனசை மறுபடியுமே கெடுக்கணும், நம்ம போயிட்டு வர ரெண்டு நாள் வரைக்கும் அவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தியுமே ஒரு பெரிய திட்டத்தோட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் எப்பவும் போல சந்திரசேகரமே இந்த விஷயத்தெல்லாம் கவனிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சரி நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும் அப்படின்ட்டு அவங்களுமே ரொம்ப எச்சரிக்கையா இருக்காங்க.
இன்னொரு பக்கம் இங்க பவானி பொன்னியெல்லாம் சேர்ந்து விளக்கெல்லாம் ஏத்தி சாமிக்காக ரெடி பண்ணிட்டு அவங்களுமே கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால ஜெயாக்கு ஹெல்ப் பண்றதுக்காக கிச்சனுக்கு போறாங்க. அங்க போய் அவங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க நேரத்துல இந்த விளக்கை மட்டும் அணையாம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பவானி டைமே சொல்லிட்டு போறாங்க. அப்ப பவானியுமே சேஃபா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பூஜை ரூமுக்கு வெளியில ஒரு அலமாரியில கரெக்டா அந்த தட்டோட இருக்க விளக்கையை கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி சந்திரசேகரமே இருந்துகிட்டு அதை கவனிச்சுட்டு சரி அங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்க ஃபேனா இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது, யாரும் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் கேஷுவலா இருக்க நேரத்துல எப்பவும் போல பிரீத்தி அந்த சைடு போறாங்க. அங்க போயிட்டு ஒரு பொருள் எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க. அதை எடுத்துட்டு கரெக்டா அந்த விளக்கு தட்டையுமே பாக்குறாங்க. அப்ப சந்திரசேகரமே லைட்டா கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. எதுக்காக பிரீத்தி அதை பாக்குறா, சரி சும்மா பாத்துட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் யதார்த்தமா விட்டுறாரு. அதுக்கப்புறம் பிரீத்தியுமே கொஞ்ச நேரம் கழிச்சு அங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறம் மறுபடியுமே அந்த விளக்கு தட்டை திரும்பி பாக்குறாரு. பார்த்தவொன்னே தான் தெரிய வருது இந்த பக்கம் வந்து பிரீத்தியும் பவானியும் ஏத்தி வச்சு அந்த விளக்கு தட்டு எல்லாமே வந்து விளக்கு அணைஞ்சிருக்கு. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் சந்திரசேகருக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. என்ன இது, இப்பதானே பிரீத்தி போயிட்டு வந்தா, அங்க அந்த விளக்கு அணையிறதுக்கு ஃபேன் கூட கிடையாது, இதெல்லாம் யார் அணைச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகத்தோட இந்த பக்கம் பிரீத்தியுமே கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. பிரீத்தியுமே அந்த வேலையை ரொம்ப சந்தோஷமா முடிச்சுட்டு இந்த பக்கம் பொன்னியை பார்த்து முறைச்சிக்கிட்டே போறாங்க. ஆனா பொன்னியுமே இருந்துகிட்டு எதை பத்தியுமே கவனிக்காம அவங்களுமே ஜெயா ஹெல்ப் பண்ணி கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட சந்திரசேகருமே வந்து எனக்கு என்னமோ இந்த பிரீத்தி மேல டவுட்டா இருக்கு, இப்ப கண்டிப்பா பொன்னியும் பவானியும் வர்றதுக்கு முன்னாடி இந்த விளக்கெல்லாம் நம்ம போய் ஏத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வேக வேகமா போயிட்டு யாருமே வர்றதுக்கு முன்னாடி அந்த விளக்கெல்லாம் ஏத்தி வச்சிடுறாரு. சொல்லப்போனா இந்த விஷயத்துல இவங்க நம்மளோட பொண்ணும் சரி நம்மளோட மருமகளும் சரி எந்த விதத்துலையும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த விஷயத்தை அவர் பண்ணி வச்சுட்டு வராரு. அதே மாதிரி பவானியுமே இருந்துகிட்டு தன்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த பக்கம் அவங்களுமே அந்த விளக்கத்தட்டை வந்து பாக்குறாங்க. பரவாயில்ல விளக்கு ஒன்றும் ஆகல, சொல்லப்போனா சேஃபா இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு பூஜை ரூமுக்கு அந்த விளக்கத்தட்டை அப்படியே எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா இந்த பக்கம் பவானி கையில இருக்க விளக்குத்தட்டு அணையாம இருக்கிறத பார்த்தோன்னே இந்த பக்கம் பிரீத்திக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. யார் இதை பண்ணா, சொல்லப்போனா நான் தானே எல்லா விளக்கையும் அணைச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட முகத்துல ஒரு பயங்கரமான வந்து ஒரு ஷாக் தெரியுது. இதை புரிஞ்சுக்கிட்ட சந்திரசேகரமே வந்து ஏன் பிரீத்தி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, எதுக்காக இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்ப கரெக்டா இந்த மாதிரி பூஜையுமே ஆரம்பிக்குது. அப்ப ஜெயா, அது மட்டும் இல்லாம ஜெயா வீட்டு பக்கத்துல இருக்கவங்க இந்த மாதிரி நிறைய லேடிஸ் எல்லாம் சேர்ந்து இந்த பக்கம் அந்த பூஜையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எதை பத்தியுமே கவலைப்படாம இந்த பக்கம் பிரீத்தி மட்டும் ரொம்ப தூரமா நின்று பொன்னியை மட்டும் பயங்கரமா வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் வீட்டுல இருக்க யாருமே வந்து பிரீத்தியையும் கவனிக்கல. ஆனா இந்த பக்கம் சந்திரசேகர் மட்டும் பிரீத்தியோட வேலையை கொஞ்சம் கவனிச்சதுனால அவங்க மேல கொஞ்சம் சந்தேகப்பட்டுட்டு இவ எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ரொம்பவே சந்தேகத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா இங்க பூஜையெல்லாம் முடியுது. முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பக்கம் பொன்னி பவானி எல்லாம் சேர்ந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே இந்த பக்கம் விபூதியெல்லாம் கொடுத்து சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கரெக்டா பிரீத்தி கிட்ட போறாங்க. அப்ப பிரீத்தியுமே இருந்துகிட்டு என்ன பொன்னி இந்த மாதிரி எல்லாம் பூஜை பண்ணுனா சக்தி உங்க கூட இருந்துருவான்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பே கிடையாது, சக்தியை என்கிட்ட எப்படி கொண்டு வரணுங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கோபத்தோட ரொம்ப சைலண்டா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் பொன்னியுமே இருந்துகிட்டு நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, ஆனா கண்டிப்பா என் சக்தி என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே ரொம்ப சிரிச்சுக்கிட்டே பிரீத்தியை பார்த்து பேசிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா இந்த விதமான கான்வர்சேஷனை கரெக்டா சந்திரசேகர் மட்டும் கவனிக்கிறாரு. ஆனா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, எதை பத்தியான பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பிரீத்தியுமே வந்து இங்க சக்தி கிட்ட பயங்கரமா வந்து அவங்களோட ஆஃபீஸ் மேட்டரை பத்தி பேசுறதாகவும், நான் ரெண்டு நாள் போறதுனால இந்த மாதிரி இந்தந்த விஷயங்கள்லாம் இருக்கு, நீங்க இந்த மாதிரி கிளைண்ட் எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த இங்க அவங்க கிட்ட சொல்றதா டைரக்டா அவங்க பக்கத்துலேயே உட்காந்து ரொம்ப உரசிக்கிட்டு பேசுறது, அவங்க ஆட்டிடியூட்லாம் பயங்கரமா மாற ஆரம்பிக்குது. ஆனா சக்தியுமே இருந்துகிட்டு இது எதையுமே யோசிக்காம எப்பவும் போல சரி ஓகே பிரீத்தி இந்த மாதிரி வந்து கார்த்தி கூட அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போக போறா, அதனால நம்ம கிட்ட எல்லா ப்ரோக்ராமையும் சொல்லிட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அதை பத்தி கவலைப்படாம இந்த பக்கம் வந்து பிரீத்தி சொல்றதெல்லாம் கவனிச்சிட்டு இருக்காரு. ஆனா இந்த பக்கம் பொன்னியுமே வந்து கவனிச்சுட்டு இங்க பிரீத்தி எப்போ பார்த்தாலும் வந்து சக்தி டிஸ்டர்ப் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும், பேசாம இந்த விஷயத்தை பத்தி இங்க சக்தி கிட்டே பேசிடுவோமா, ஏன்னா அவ வந்து தப்பான எண்ணத்தோட தான் இருக்கா அப்படிங்கிறத சக்தியுமே புரிஞ்சுக்கிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்கா அவருமே கொஞ்சம் விலகி இருப்பார்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பொன்னியுமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னொரு விஷயம் இங்க நடந்துட்டு இருக்க விஷயத்தை எப்பவும் போல எதுவுமே தெரியாத மாதிரி சந்திரசேகருமே கவனிச்சுட்டு தான் இருக்காரு. அப்பதான் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வருது, இன்னுமே பிரீத்திக்கு வந்து சக்தி மேல ஒரு விருப்பம் இருக்கு, அதனாலதான் இந்த பக்கம் வந்து ரொம்பவே சக்தியை விரும்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம சக்தி கிட்ட ரொம்ப இன்டர்ன்ஷிப் கொடுக்குற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே புரிஞ்சுக்கிறாரு. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் பொன்னியுமே வந்து இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து கொஞ்சம் கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதையுமே புரிஞ்சுக்கிட்ட சந்திரசேகருமே வந்து இதுக்கு மேல வந்து இந்த பிரீத்தியை இந்த வீட்டுல இருக்க விடக்கூடாது, நம்ம ஜெயா கிட்ட பேசி எப்படியாவது அவளை வேற ஒரு வீட்டுல இருக்க வைக்கணும், சக்தி கூடயும் பொன்னி கூடயும் இந்த பிரீத்தி இருந்தா அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதையும் அவர் புரிஞ்சுக்கிறாரு. இன்னொரு பக்கம் பொன்னியுமே இருந்துகிட்டு சக்தி கிட்ட இந்த உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சக்தி வேலையெல்லாம் முடிச்சுட்டு தன்னோட ரூமுக்கு வந்த உடனே அவங்க கிட்ட கொஞ்சமா பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி சக்தி இன்னைக்கு நீங்க பண்ண விஷயம் ரொம்ப பெரிய விஷயம், எனக்கே அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தி கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சக்தியுமே இருந்துகிட்டு எப்பவும் போல வெள்ளந்தித்தனமா இந்த பக்கம் பொண்ணு கிட்ட, ஆமா பொன்னி உண்மையிலுமே இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, சொல்லப்போனா கடைசி வரைக்கும் கூட இருக்கிறப்போ நான் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவேன், இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பொன்னிக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, நானா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, ஆமா நீ தான் எப்பவுமே கஷ்டப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லுவ. அப்பதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கப்போ சரி இந்த மாதிரி ஒரு நல்ல ஜோடிக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நம்மளுக்கும் நல்லா இருக்கும், சொல்ல போனா அவங்களுக்குமே ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்குங்கிறதுக்காக தான் நான் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பதான் சக்தியோட உண்மையான மனசை புரிஞ்சுக்கிறாங்க பொண்ணையுமே இருந்துக்கிட்டு. அப்ப கண்டிப்பா இன்னுமே வந்து சக்தி என்ன மட்டும் தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு, அவங்களோட மனசுல இந்த மாதிரி வந்து பிரீத்தியோட எண்ணம் கிடையாது, ஏன்னா அப்படி இருந்தா இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டார் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அவங்க பேசணும்னு நினைச்ச விஷயத்தையுமே கொஞ்சம் கைவிட்டுறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இங்க பிரீத்தியுமே வந்து இந்த வீட்டை விட்டு போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருக்காங்க. இங்க பிரீத்தியோட எண்ணம் தான் ஜெயிக்க போதா இல்ல பொன்னியோட எண்ணம் ஜெயிக்க போதா அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். உண்மையை சொல்ல போனா இப்ப இந்த விஷயம் கொஞ்சம் சந்திரசேகருக்குமே தெரிய ஆரம்பிச்சதுனால இதுக்கு மேல அவருமே பிரீத்தியை வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு தான் தயாரா இருப்பாரு. இதுக்கு மேல பொன்னி மேல எந்த ஒரு பிளாக் மார்க் வந்தாலுமே அதை கண்டிப்பா சந்திரசேகருமே வந்து நீக்கிறதுக்கு தயாரா இருப்பாரு. அதனால என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத இனிமேல் வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோல நம்ம மீட் பண்ணலாம்.